Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நான் ஒரு டிப்ஸ் சொல்ல போகிறேன். நம்ம எல்லோரும் வேஸ்ட்டாக தூக்கி போடுற முட்டையோடு வச்சு ஒரு பாத்ரூம் க்ளீனர் பண்ண போகிறேன். அது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. பத்து முட்டையோடு கழுகி வெயிலி காய வச்சு எடுத்து வச்சுருக்குது. இந்த முட்டையோட மிக்சி ஜாருக்குள்ளே போடலாம். இது தூள் பண்ணி எடுத்துக்கலாம். தூள் பண்ணி எடுத்து வச்சேன். இப்போ இதில் ரெண்டு ஸ்பூன் டீ தூள் சேர்க்கலாம். டீ தூள் சேர்த்து மறுபடியும் அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்செடுத்த தூளை ஒரு டப்பாயில் மாற்றிக்கலாம். இதில் ரெண்டு ஸ்பூன் சோப்பு பவுடர் ஆட் பண்ணலாம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சோப்பு பவுடருக்கு பதிலாக நம்ம லிக்விடு வேணாலும் ஆட் பண்ணலாம். இப்போ இது நல்லா கலர்ந்து வச்சேன். இப்போ இதிலிருந்து பாத்ரூம் க்ளீன் பண்ணுறதுக்கு இன்னொரு டப்பாவில் மூணு ஸ்பூன் ஆட் பண்ணலாம். இந்த பவுடரில் ரெண்டு ஸ்பூன் வினிகர் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு எலுமிச்சம்பழத்தோட பாதி எலுமிச்சம்பழம் ஜூஸ் பண்ணி இதில் ஊற்றிக்கலாம். ஒரு ஸ்பூன் சோடா உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாத்ரூம் க்ளீன் பண்ணலாம். பாருங்கள், பாத்ரூமில் வால் டைல்ஸ் எவ்வளோ அழுக்காக இருக்குதுன்னு. இப்போ டைல்ஸில் நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி கையில் நம்ம ஒரு க்ளவுஸு போட்டு இதே மாதிரி ஒரு ஸ்க்ரப்பர் வச்சு தேய்ச்சிக்கலாம். இது தேய்ச்சி பத்து நிமிஷம் ஊறட்டும்.
டைல்ஸை பத்து நிமிஷம் ஊறட்டும். அந்த டைமு நம்ம பைப்பில் தேய்க்கலாம். ஒரு பழைய ப்ரெஷ்ஷு வச்சா இப்படி நல்லா தேய்க்கலாம். பைப்பில் நல்லா தேய்ச்சி வச்சு பாருங்கள். தண்ணி ஊற்றினா தேய்க்கிறதுக்கு முன்னாடியும் தேய்ச்சதுக்கு அப்புறம் பாருங்கள் எவ்வளோ டிஃப்ரெண்ட் இருக்குதுன்னு. பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இது லைட்டாக தேய்ச்சாலே போதும், ரொம்ப அழுத்தி தேய்க்க தேவையில்லை. லைட்டாக தேய்ச்சாலே போதும். தண்ணி ஊற்றி கழுவி எடுத்துக்கலாம். தண்ணி ஊற்றும்போது பாருங்கள் டைல்ஸ் எவ்வளோ பளபளன்னு வருது. பாருங்கள் எவ்வளோ க்ளீனாக இருக்குது. இது வாரத்தில் ஒரு நாள் இந்த மாதிரி கழுகுனாலே போதும், பாத்ரூம் சுத்தமாக இருக்கும்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் பிரஸ் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.